கல்லுலாம் கிடைக்குமாப்ல. கல்லை போடுறதுக்கு வந்து போட கோயில் மடையுமா கல்லு துணிலாம் கிடைக்கு. கொண்டு போடணும்னு வச்சு.
அன்னைக்கு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்ன சொல்லு?
ஆ, கொடுத்துட்டோம். ஆமாம் ஆமாம், ரெண்டு வெட்டிட்டாங்க. அன்னைக்கு தான் வெட்டிட்டாங்க.
எடுத்து எடுத்து தனித்தனியாக எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனித்தனியாக எடுத்துங்க, ரெண்டும் சேர்த்து போடலாம்.
திருப்பணிகரிசல்குளம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்பாள் அக்காள் தங்கை ரொம்ப பாரம்பரியம் மிக்கமாக நம்ம கோயில் கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த அளவுக்கு ரொம்ப மிக சிறப்பாக நல்ல முறையில் அனைத்து ஜாதியினரும் நடத்தக்கூடிய விழாவாக இங்கே திருப்பணிகரிசல்குளம் ஊர்களில் நல்ல பெருமை மிக்க நடந்து கொண்டு இருக்கிறது. சுமார் 800 வருடங்களுக்கு முன்னதாக நாங்கள் இந்த வழிபாட்டுத்தலம், அதாவது அங்கே இருந்து கொண்டு வந்து நம்ம இந்த திருவுருவ சிலையை இந்த இடத்தில் நம்ம வணங்கி வருகிறோம். இதற்கப்புறம் நாங்கள் யாரும் இந்த இடத்துக்கு வரமாட்டோம். மழை பெய்யும் போது அது தானாக கரைந்துவிடும். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் யாரும் வரமாட்டோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கடந்த 3 நாட்களுக்கு முன்னதாக இரவு நேரத்தில் ஆள் தெரியாத, அதாவது முகம் தெரியாத நபர் யாரோ வந்து அவர் 2 முழு உருவ சிலையும் 6 மார்பளவு சிலையும் விளக்கு, இந்த மரம், மணி எல்லாத்தையும் வெட்டி போட்டிருக்காங்க. அது யாருன்னு காலையில் பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ அதுக்கப்புறம் தான் ஊர் ஃபுல்லாக பரவி அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து எங்கள் ஊர் மக்கள் சார்பாக அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து தரும்படி, இந்த இடத்தை எங்களுக்கு மீட்டு தரும்படி, பழையபடி நாங்கள் இந்த கிராம வழக்கப்படி இந்த இடத்தில் வந்து நாங்கள் வழிபாடு முறையை மேற்கொண்டு எடுக்கிறதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாரிமுத்து, ஊர் பொதுமக்கள் சார்பாக.
தோண்டி இப்போ தான் தோண்டி வச்சிருக்கு. இதில்
ப்ளீச்சிங் பவுடர் தான் வேனுக்குனே.
அதான் அந்த தூர் மரம் போட்டு போட்டுமுன்னு. அதான் ப்ளீச்சிங் பவுடர்.
அப்போ எவ்வளோ தூரம் தோண்டி வச்சுருக்காங்க பாருங்க.
அந்த தூருக்குள்ள கணக்கு பண்ணி கரெக்டாக.